மாதத்துக்கு பிறகாக அங்கிருந்த ஏதோ ஒரு வழக்கறிஞர் அங்கிருக்கிற அடக்குமுறைகளை தாண்டி இந்த செய்தியை கொண்டு வந்தோட அந்த செய்தியை நாங்க அப்படியே பார்த்துக்கிறோம், அப்படியே நாங்க அடக்குறோம், அதுக்கப்புறம் நாங்க பார்த்துக்கிறோம். யோசனை பண்ணி பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல ரெண்டு தலித் சிறுமிகள் காலையில காலை கடன் கழிக்க போறாங்க. காலையில காலை கடன் கழிக்க போன இந்த தலித் சிறுமிகளை அங்க இருக்கக்கூடிய மேல் சாதி என்று சொல்கிற பெரும்பான்மை வாக்கு வைத்திருக்கிற சமூகத்தை சேர்ந்த நாலு கயவர்கள் ரேப் பண்ணிடுறாங்க. இறந்த ரேப் செய்யப்பட்டு இறந்த பெண்ணும் இந்து பெண் தான், ரேப் செஞ்ச கயவனும் இந்து கயவன் தான். இவன் என்ன சொல்றான்? அந்த வாக்கு என்பது எங்களுக்கு முக்கியமாக தேவை, அதனால் கேள்வி கேட்க நாதி இல்லாத தலித்துகள் அந்த தலித்துகளை எது வேணாலும் செய்து விடலாம் என்று இரவோடு இரவாக கற்பழிப்புக்குள்ளாக்கி கொலைப்பட்ட கொலை கொலை கொலைப்பட செய்யப்பட்ட அந்த பெண்களின் உடலை இரவோடு இரவாக காவல்துறை கைது கைப்பற்றி எரிச்சிடறான். இதற்கு நியாயம் கேட்க போன அவர் தகப்பனை அடிச்சு விரட்டி ஓட கட்டிடுறான். இந்தியாவின் மிகப்பெரிய கட்சி காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியின் அசைக்க முடியாத தலைவர் சோனியா காந்தியின் மகள் பிரியங்கா காந்தி இந்த நிகழ்வு நடந்த இடத்துக்கு செல்கிறார். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்ப்பதற்கு சோனியா காந்தியின் ஆடையை, பிரியங்கா காந்தியின் ஆடையை கிழித்து சாலையில் தள்ளுகிற அளவுக்கு இந்த சங்கி கூட்டம் வெறியாட்டம் போடுகிறது என்றால் இவர்களுக்கு எவ்வளவு திமிருன்னு யோசிச்சு பாருங்க. தயவு செய்து பேரன்பு கொண்டவர்களே, இந்த நிகழ்வு என்பது ஏதோ மணிப்பூரில் நடந்து முடிந்து விட்டது என்று தயவு செய்து நீங்கள் நினைக்காதீர்கள். மணிப்பூர் என்பது அமைதியான மாநிலமாகத்தான் இருந்தது. எப்பொழுது இருந்தது என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரேம்சி என்கிற இந்த முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்த வரைக்கும், அங்கு காங்கிரஸ் ஆட்சி நடக்கிற வரைக்கும் அது அமைதியாகத்தான் இருந்தது. காங்கிரஸை நான் மகா புனிதர்கள் என்று சொல்ல வரவில்லை, ஆனால் இப்படிப்பட்ட சம்பவம் அங்கு நடக்கவில்லை. காங்கிரஸை உடைத்து காங்கிரஸிலிருந்து எம்எல்ஏக்களை வாங்கி இன்றைக்கு பாஜக ஆட்சி பொறுப்பில் ஏறியதுக்கு பிறகுதான் உலகமே பார்த்து வேதனைப்படுகிற இவ்வளவு பெரிய வக்கரங்கள் அங்கு நடந்தேறுகிறது. இது மணிப்பூரில் முடிந்து விடுமா என்றால் கிடையாது. ஏன் எச் ராஜாக்களும் அண்ணாமலைகளும் நடையோ நடை நடக்கிறான் என்றால், நம்மின பெண்களின் மார்பகங்களையும் திறந்து காட்ட வேண்டும், அவர்கள் மார்பையும் கசக்க வேண்டும், அவர்கள் பெண்ணுடைப்பையும் பிரித்து கிள்ள வேண்டும் என்கிற வக்கர புத்தியில் தான் இவன் நடக்கிறான். நான் கேட்கிறேன், பாஜக காரர்கள் தான் சூடு சொரணை இல்ல, அதிமுக காரன் கூட சூடு சொரணை இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் கூட சூடு சொரணை இல்ல. ஏட்டா வெக்கமே இல்லாம வாய மூடி நிக்கிறீங்களா? எனக்கு சோறு தான் தின்றீங்களா? உண்மையா சொல்லுங்க, சோறு தான் தின்றீங்களா? எல்லாத்துக்கும் போராடுற. இதை விட ஒரு வக்கரமான கேவலமான செயல் நடக்குமா? அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்கணும்? கூட்டணியாவது மயிலாவது தூக்கி எறிந்து விட்டு சாலை இறங்கி இந்த பாஜக எதிராக தன் தொண்டர் படையை திரட்டி இந்திய ஒன்றியத்துக்கு நீங்க அழுத்தம் கொடுத்திருக்கணும். அதை செய்யல. மரியாதைக்குரிய மக்களின் காவலர் எங்கள் ஐயா மருத்துவர் ஐயா இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார். ஐயா நாடு அவர் வன்னியர் மக்களே நாசமா போனாலும் கவலைப்பட மாட்டாரு. இதுல எங்க மணிப்பூர் மக்களுக்கு அவர் கண்ணீர் எடுக்க போறாரு? பிறந்த நாள் கொண்டாடுறாரு. இவர்களாம் யாரு? இந்த கூட்டணியை ஆதரிப்பவர்கள். ஏன் சொல்றாங்களே செய்யுங்க, நீங்க என்ன வேணா செய்யுங்க, முட்டு கொடுக்க நாங்க இருக்கிறோம். ஏன் என்கிட்ட நாலு சதவீத ஓட்டு இருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நான் பாஜக ஓட்டு போடல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் ஓட்டு போடுறேன். நான் பாஜக ஓட்டு போடல, அதிமுக தான் ஓட்டு போடுறேன். அந்த பக்கம் தென் மாவட்டத்தில் எங்க ஐயா கிருஷ்ணசாமி, அவர் உதியோ குதியும் குதிக்கிறாரு. நாங்க வெளிநாட்டிலிருந்து நீங்க பாருங்க, அந்த இடத்துல இருந்து சைனால இருந்து வந்துருச்சு. நீ தூத்துக்குடியே தாண்டதில்லை, உனக்கு சைனா எங்க இருக்குன்னு தெரியாது. உடனே கிருஷ்ணசாமியா சைனா வந்து விட்டது. இது யாருடைய அஜெண்டா? இது வரைக்கும் பாஜக என்ன கத்தனானோ இன்னைக்கு மரியாதைக்குரிய எங்கள் ஐயா மருத்துவர் ஐயா அதை தான் பேசுறாரு, எங்க ஐயா எடப்பாடி ஐயா அதை தான் பேசுறாரு, எங்க ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அதான் பேசுறாரு. ஆள் அரவமே இல்லாத அனாமத்து ஜென்மமா தமிழறிவு மணியன்னு ஒண்ணு தெரியுது. அந்த ஆளே அவருக்கு ஓட்டு போட்டு போறான்னு தெரியல. அவர் வந்து நான் அண்ணாமலையின் கரத்தை வலுத்து வலுத்துப்படுத்த போறேன், அண்ணாமலையின் கரத்தை நான் தூக்கி பிடிக்க போறேன். உங்க கரத்தையே தூக்கி பிடிக்க உங்களால முடியல, இதுல அவரு கரத்தை வேற தூக்கி பிடிக்கிறது. இப்ப இவரெல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்க? நீங்க வெளிநாடுல இருந்து அங்க பாருங்க, மணிப்பூரில் தீவிரவாதம் இருக்கிறது, மணிப்பூரில் ஆயுதம் இருக்கிறது. எப்படி என் வீட்டுக்கு வருவ, என் அக்கா தங்கையை வந்து நிர்வாணப்படுத்துவ, கற்பழிப்ப, கேட்க போன என் ஆத்தாலை அப்படியே வெட்டி கொல்லுவ. நான் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா? என் கையில் எது கிடைக்கிறதோ அதை கொண்டு உன்னை அடிப்பது தாண்டா என்னுடைய கடமை. அப்பதான்டா நான் என் தங்கைக்கு அண்ணன், என் ஆத்தாருக்கு மகன், என் மனைவிக்கு கணவன். உன்னை போல உன் உன் தலைவன் நரேந்திர மோடியை போல கல்யாணம் முதல் ராத்திரியே தான் பொண்டாட்டி நடுரோட்டில் விட்டு ஓடுற ஈன பழக்கம் எங்களுக்கு கிடையாதுடா. ஈன பழக்கம் எவ்வளவு மான நீங்க பேசலாமா? பேசலாமா? இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங் பரிவார் கூட பேசலாமா? நீங்க கேட்டா என்ன சொல்றாங்க? மாவோயிஸ்டுகள் மாவோயிஸ்டுகள் வந்து விட்டார்கள், மாவோயிஸ்டுகள் வந்து இப்பொழுது சொல்கிறேன், பிரகடனப்படுத்தி சொல்கிறேன், இந்த மண்ணை காப்பதற்கு வல்லவர்கள், இந்த மண்ணை காப்பாற்ற வந்தவர்கள், ஒரு நாள் இந்திய வல்லாதிக்கத்தை ஆள போகிறவர்கள் மாவோயிஸ்டுகள் தான். நீ குறிச்சு வச்சுக்கூடா, நிச்சயம் அந்த நாள் ஒரு நாள் இந்த மண்ணில் நடக்கும். யாரு மாவோயிஸ்ட்? நீங்க மணிப்பூர்ல போய் இதே இங்க ஒரு ஒரு இதுவரைக்கும் மாவோயிஸ்டுகள்லாம் என்ன நினைச்சிருப்பீங்க? தீவிரவாதிங்க, மாவோயிஸ்ட்னா பிரிவினைவாதிங்க, மாவோயிஸ்ட்னா ஏதோ காட்டுக்குள்ள இருந்து மக்களை பார்த்து சுடுபவர்கள், மக்களை பார்த்து சுடுவாங்க. ஏண்டா இந்த மணிப்பூரை விட அதிகமாக பழங்குடியினர் வாழ்வது சத்தீஸ்கர்ரா? சத்தீஸ்கர்ல போய் உன் காவி டவுசர் வேலையை காட்டுவியா? டவுசருக்குள்ளே மாவோயிஸ்ட் சுடுவான் தெரியும். உலகமெங்கும் போகிற நரேந்திர மோடி, பாகிஸ்தானுக்கு செல்கிற நரேந்திர மோடி, சத்தீஸ்கருக்கு போவியா? போயிடுவேன் சத்தீஸ்கருக்கு. ஏன் இந்த மாவோயிஸ்டுகள் யார்? இந்த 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 வல்லாதிக்கம் இருக்கிறது, இந்திய வல்லாதிக்கம், இந்த சங் பரிவார் கூட்டம் இருக்கிறது, தொடர்ச்சியாக பழங்குடி மக்களை இதே போல வல்பு வன்முறைக்கு ஆளாக்கியவர்கள். நீங்க தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நம்ம ஷெட்யூல் ட்ரைப் பழங்குடி மக்களை பற்றி நமக்கு தெரியல. இங்க பெரியார் பிறந்த மண், அண்ணா பிறந்த மண், அதனால் நமக்கு ஓரளவுக்கு சமூக நீதி இருப்பதால் நமக்குள்ள சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வு இருக்குது, சின்ன சின்ன சாதி முரண், இது மட்டும் தான் நம்ம பெருசா தெரியும். ஆனால் இதையெல்லாம் கடந்து சுருக்கமா பேசி முடிச்சுக்கிறேன். இதையெல்லாம் கடந்து மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டங்கள் என்பது பழங்குடி மக்கள் மீது வட வட இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க பழங்குடி மக்கள்னா நமக்காவது ஓரளவுக்கு கல்வி அறிவு இருக்கு. இங்க இருக்கிற எல்லா சமூகத்துக்கும் இன்றைக்கு ஒரு தலைமுறை படித்து வந்து கல்வி அறிவு இருக்கு. ஆனால் வட இந்தியாவில் வாழுகிற இந்த பழங்குடி மக்களுக்கு காட்டை தவிர விலங்கை தவிர வேறு எதுவுமே தெரியாது.
அவர்களுக்கு கல்வி என்பது எட்டாக்கனி. அவர்கள் இன்னும் சொல்ல போனால் சுதந்திரம் பெற்ற இந்த இந்தியாவிலிருந்து அவர்கள் தனித்துதான் வாழப்படுகிறார்கள். இந்தியாவுக்கு அவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் ஏன் இந்தியாவுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் அவருக்கென்று ஒரு சட்டம், அவருக்கென்று ஒரு வாழ்முறை என்று வைத்துக் கொண்டிருக்கிற பழங்குடி மக்களை நோக்கி ஏன் இவர்கள் நகர்கிறார்கள் என்றால், காற்றுக்கு பழங்குடி காவல்காரன், பழங்குடிக்கு காடுகள் காவல்காரர்கள். அப்போது இவர்களுக்கு அந்த காடும் மலையும் தேவைப்படுகிறது. ஏன் அந்த காடும் மலையும் தேவைப்படுகிறது என்றால், அம்பானி கிட்ட கை நீட்டி வாங்கியாச்சு, அதானி கிட்ட கை நீட்டி வாங்கியாச்சு, ஜிந்தால் கிட்ட முட்டி போட்டாச்சு. அப்ப முட்டி போட்டவன் சேவகம் செய்யணும்ல. அப்ப சேவகம் செய்யணும்னா என்ன செய்யணும்? இந்த நாட்டில் உள்ள அனைத்து வளங்களையும் வித்தாச்சு. நீர்வளம் போயிடுச்சு, நிலவளம் போயிடுச்சு. இன்னைக்கு நெல்லா விளையுது, கல்லு தான் முளைக்குது. நெல்லு முளைச்சிருந்தா கல்லு முளைக்குது. தமிழ்நாட்டுல எடுத்து பாருங்க, எத்தனை நதிகள் ஓடியது, அத்தனையிலும் லாரி தான் ஓடுது. அப்ப என்ன பண்றேன்னா, சிறுக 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 எல்லாத்தையும் முடிச்சுட்டு கை சொரியுது, நவைக்குது. திருடிட்டே இருந்துட்டோம், மனத்தை கொள்ள அடிச்சுட்டே இருந்துட்டோம், ஒண்ணும் பண்ண முடியலையேன்னா அப்ப எங்க போகலாம்னா மலைக்குள்ள போ. ஏன்? மலைக்குள்ள தாது மணல்கள் இருக்கிறது, மலைக்குள் இரும்புகள் இருக்கிறது, மலைக்குள் கனிம வளங்கள் இருக்கிறது. அந்த கனிம வளங்கள் யாருக்கு தேவைப்படுகிறது என்றால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தேவைப்படுகிறது. அப்போது மலைகளை நாம் கையகப்படுத்த வேண்டும் என்றால் பழங்குடி மக்களை அப்புறப்படுத்த வேண்டும். இதுதான் ஒரே காரணம். இதை தவிர எந்த காரணம் கிடையாது, எந்த காரணம் கிடையாது. டெவலப்மெண்ட் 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 இல்லையா? உன் அரசு மருத்துவமனை ஒரு நாளில் உயிரிழப்பை எடுத்து பாருடா. டெவலப்மெண்ட் பழங்குடி மக்களுக்கு டெவலப்மெண்ட் போற முதல்ல இங்க இருக்கிற இங்க இருக்கிற சேலத்துல இருக்கிற அரசு மருத்துவமனையில அரசு மருந்துகள் சரியா கிடைக்குதா? இந்தியாவின் உள்நாட்டு மாத்திரை உற்பத்தி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு இருந்தது. இன்றைக்கு வெறும் இரண்டே விழுக்காதான் இந்தியாவில் மருந்து உற்பத்தி. மீதி தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வெளிநாட்டுல கையேந்தி நிற்கிறோம். உன் நாட்டின் சரியான சமமான கல்வி நகரத்தில் வாழ்கிற மக்களுக்கு கிடைக்குதா? காசு இருந்தா நல்ல கல்வி, காசு இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூலு. அப்படிதான் உன் நாடு வச்சிருக்கிற. முதல்ல எனக்கு புடுங்கடா, அப்புறம் அங்க போய் புடுங்களா. நாங்கள் இந்தியாவை இணைக்க போகிறோம், சாலை போட போகிறோம். ஏண்டா ரெண்டு மாட்டு வண்டி வச்சிருக்கவனுக்கு எதுனா நூறு அடி சாலை? இப்ப நூறு அடி சாலை எதுக்கு? போது பாருங்க டிப்பர். இந்த டிப்பர் லாரி போகணும்னா மாட்டு வண்டி சாலையில போக முடியுமா? அப்ப நூறு அடி சாலை போடணும். டிப்பர் ஏன் பழங்குடி மக்கள் கிராமத்துக்கு போகுதுன்னா அங்கதாங்க கல்லு கிடைக்குது, அங்கதான் கனிம வளங்கள் கிடைக்குது. அப்போ அதை எதிராக மக்கள் போராடும் பொழுது மக்களை இவர்கள் முதல்ல என்ன செய்வான்? சுடுவான், அடிப்பான். ஆண்கள் என்ன செய்வான்? நம்மளை சுட்ட இப்ப என்னையோ சுடலை தோழரோ இந்த தலைமை செயலாளரோ குமரவேலரோ சுட்ட என்ன செய்வான்? வாடா பாத்துக்கலாம். அப்ப அவன் என்ன செய்வான்? நம்மை அடித்தால் திருப்பி அடிப்போம். அப்ப எங்க அடிப்பானா, என் வீட்டுல வந்து என் பொண்டாடி கையை பிடிச்சிருப்பான், என் கண்ணுக்கு எதிரில் என் குழந்தைய பிடிச்சிட்டு போவான், என் தங்கச்சியை கற்பழிக்க வருவான். அப்ப என்ன பண்ணுவோம்? வேற வழியே கிடையாமல் இவர்களை எதிர்க்க முடியாமல் என் இன பெண்களை, என் குடும்பத்தின் பெண்களின் நிலையை பார்த்து வந்திருக்கும். கயவர்களின் கடைசி ஆயுதம் என்பது பெண்கள் மீதான பாலியல் வன்புணர்வு. அதை தான் திட்டமிட்டு பழங்குடி மக்கள் மீது இவர்கள் சுமத்துகிறார்கள். அவன் எவ்வளவு அடி வாங்கி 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 பாருங்க, எந்த ஒரு வன்முறையும் மக்கள் விரும்பி ஏற்பதில்லை. நாமளே காலையில வேலைக்கு போய் சாயந்தரம் வீட்டுக்கு போனா சோறு இல்லைன்னா பொண்டாட்டி உள்ள சேர்க்க மாட்டான். அப்படி நாம இருக்கிறோம். பழங்குடி மக்களுக்கு அவன் வன்முறையை விரும்பி ஏற்பானா? அவன் ஏன் வன்முறையை தேடுகிறான்?
அவன் வன்முறையை ஏற்கவில்லை. அறிவாத மக்களே, நாம் தூக்கி சுமக்கிற அந்த மூவர்ண கொடி இந்தியா தான் அவன் கரங்களில் ஆயுதத்தை கொடுத்திருக்கிறது. உன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்றால் ஆயுதம் ஏந்து என்கிற நிலையை அவனுக்கு உருவாக்கியது இந்த இந்திய அரசு தான். இந்த இந்திய அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் பழங்குடி மக்கள் மாவோயிஸ்டாக உருவானார். அந்த மாவோயிஸ்டுகள் தான் பழங்குடியினை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாவோயிஸ்டுகளை குறை சொல்கிற இந்த சோக்காடு பாரத மாதாவின் தவப்புதல்வர்கள் என்கிற ஆர் எஸ் எஸ் வாதிகள் இந்த மண்ணிலிருந்து தூக்கி எறியப்படாமல் ஒருபோதும் நமக்கான விடுதலை, பழங்குடி மக்களுக்கான விடுதலை, இந்த மண்ணின் மக்களுக்கான விடுதலை, இஸ்லாமியருக்கான விடுதலை, தலித்துகளுக்கான விடுதலை, ஒவ்வொரு தமிழ் சமூகத்துக்கும் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்குமான விடுதலை கிடைக்காது. அப்ப அதற்கான ஒரே தீர்வு என்னவென்றால், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யாரை ஆட்சி பொறுப்பில் ஏற்றுவது என்பதை விட யாரிடமிருந்து ஆட்சியை பறிப்பது என்பதுதான் முக்கியம். அதனால் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி நமது தலைவர் அண்ணன் வேல்முருகன் மிக தெளிவாக அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த செய்தி என்பது ஏதோ மணிப்பூரில் நடந்தது, நாளைக்கு எச் ராஜா வந்து இங்க இருக்கிறவெல்லாம் பொறுக்கி இங்க இருக்கிறவெல்லாம் புறம்போக்குன்னு சொல்லிட்டா உடனே எச் ராஜாக்கு எதிராக அப்படியே பேசி அப்படியே அவர்களுக்கு எதிராக அண்ணாமலைக்கு எதிராக செய்தியாக மாறிடும் என்று நினைத்தால் அது பாஜக சங்கிகள் கூட்டமே உங்கள் முட்டாள்தனம். எங்கள் தலைமை செயலாளர் சொன்னது போல, நீ நடைபயணம் நீ வாமவனே, நீ நடைபயணம் வா, நீ வட மாவட்டங்களுக்குள் கடலூருக்குள் வரணும், அந்த நாட்களை நாங்கள் பார்க்கணும், நாங்கள் காத்து இருக்கிறோம். நீ வாடா, நீ நீ வா, உன்னை வச்சு செய்யறவங்க பார். இங்க பாருங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி தெளிவா புரிந்து கொள்ளுங்கள். இறுதியாக ஒரே செய்தியை சொல்லி முடிக்கிறேன். நமக்கான அரசியல் ஆதாரம், நமக்கான அரசியல் தேவை யார் என்று யோசிக்காதீர்கள் என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த மண்ணில் தனித்த அரசியல் ஆளுமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நமக்கான அரசியல் எதிரி யார், அதை நம் தலைவர் தெளிவாக வரையறை செய்து கொண்டிருக்கிறார். பாஜக சங் பரிவார் கூட்டம் தான் இந்த மண்ணில் நமக்கான எதிரி. அவன் தத்துவத்தை வேறறுக்க கொடிகளை ஏந்த வேண்டும் என்றால் கொடிகளை ஏந்தி நிற்போம், அல்லது ஆயுதம் ஏந்தி மீண்டும் முந்திரி காட்டுக்குள் பயணமாக வேண்டும் என்றால் உயிரை கொடுத்து நம் தலைவரோடு சேர்ந்து நிற்போம். ஒரு நாள் இந்த தேசத்தில் ஆர் எஸ் எஸ் சங்கிகள் கூட்டம் குழி தோண்டி புதைக்கப்படும். நன்றி, வணக்கம்.
முழக்கம் முழக்கம் போடுங்க.